الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. يقول الله تبارك وتعالى في محكم التنزيل: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. சர்வ புகழும் இவ்வுலகத்தை படைத்து பரிபாலிக்கும் வல்லவன் ரஹ்மான் அல்லாஹ்வுக்கு என்றென்றும் உண்டாதாக. அல்ஹம்துலில்லாஹ். சலவாத்தும் சலாமும் இறுதி தூதர் எங்கள் நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேரிலும், அவர்களை பின்பற்றிய உத்தம சஹாபாக்கள், நல்ல நல்லடியார்கள், கியாம நாள் வரைக்கும் பின்பற்றக்கூடிய உண்மை விசுவாசிகள் அனைவர் பேரிலும் என்றென்றும் உண்டாதாக. ஜும்மாவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக இறை இல்லத்திலே ஒன்று கூடியிருக்கும் அன்பு தோழர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வல்லவன் ரஹ்மான் எம்முடைய வாழ்க்கையில் எவைகளை எடுத்து நடக்கும்படி கட்டளை பிறப்பித்திருக்கிறானோ அவற்றை முடிந்தளவு எடுத்து நடக்கும்படியும், எவற்றை விட்டும் விலகிக் கொள்ளுமாறு தடை செய்திருக்கிறானோ விலக்கியிருக்கிறானோ அவற்றை முற்றுமுழுதாக தவிர்ந்து கொள்ளுமாறும் ஆரம்பமாக ஞாபகமூட்டிக் கொள்கின்றேன்.
அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த உலகத்துடைய எமது வாழ்க்கையை வைத்துத்தான் நாளைய மறுமையில் எமக்கென்று ஒரு தீர்ப்பு செய்ய போகிறான். இந்த உலகத்தில் எந்த அடிப்படைகளை நம்பிக்கை வைத்து எப்படிப்பட்ட வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டு எவ்வாறு அல்லாஹ்வை கட்டுப்பட வேண்டும், அல்லாஹ் தடை செய்தவைகளை தவிர்க்க வேண்டும் என்று அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் எமக்கு பணித்திருக்கிறார்களோ, சொல்லி தந்திருக்கிறார்களோ, அந்த அடிப்படைகளை பேணி இந்த உலகத்திலே வாழ்வோம் என்றால் நாளைய மறுமையிலே நாங்கள் வெற்றி பெறக்கூடியவர்கள். அவற்றை விட்டுவிட்டு யார் யாரோ சொன்னதை அல்லது எமது மனம் கூறக்கூடிய முறையில் நாம் பின்பற்றக்கூடியது சரியான கொள்கை, சரியான நம்பிக்கை, சரியான வணக்க வழிபாடு என்ற ஒரு எண்ணத்திலே செயல்படுவோம் என்றால், அடிப்படைகள் எதுவும் இல்லாத முறையிலே செயல்படுவோம் என்றால், இந்த உலகத்திலே நாம் நல்ல முறையில் வணக்கங்கள் புரிகிறோம் என்று நினைத்து கொண்டிருந்தாலும் நாளைய மறுமையில் நாங்கள் கவலைப்படக்கூடியவர்கள், கவலைப்பட வேண்டியவர்கள், கை சேதப்பட வேண்டியவர்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, இன்று எம்மிலே அதிகமானவர்களை எடுத்துக்கொண்டால் ஆண்களும் பெண்களும் போட்டி போட்டு வணக்கங்களில் ஈடுபடக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். ஐங்கால தொழுகைகளை முன்சஃபில் என்று தொழக்கூடியவர்கள், சுன்னத்தான வணக்கங்களில் ஈடுபடக்கூடியவர்கள், அல் குர்ஆனை நிறைய ஓதக்கூடியவர்கள், இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். வணக்கங்களிலே கூடுதலான கவனம் செலுத்தக்கூடியவர்கள். ஆனால் அந்த வணக்கங்களிலே கவனம் செலுத்த வேண்டியது கட்டாயம்தான், அவற்றிலே கூடுதலாக ஈடுபட வேண்டியதும் கட்டாயம்தான். ஆனாலும் கூட அவற்றுக்கு முன்னால் நாம் நம்பிக்கை வைக்க வேண்டிய நம்முடைய அக்கீதாவை சரிபார்த்து கொள்ள வேண்டும். சரியான கொள்கை, சரியான அக்கீதா, அது தூய்மையான முறையில் எமக்கு சொல்லப்பட்டது. அந்த அடிப்படைகளை நாங்கள் எம்முடைய நம்பிக்கை கோட்பாடாக ஆக்காத வரைக்கும் நாளைய மறுமையிலே எம்முடைய வணக்க வழிபாடுகளுக்கு எந்த நன்மையும் கிடையாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, எமது நாட்டிலே மாத்திரமல்ல, எமது நாட்டை விட அதிகமாக இந்தியா போன்ற நாடுகளை எடுத்துக்கொண்டால் கவலைப்பட வேண்டும், கை சேதப்பட வேண்டிய அளவுக்கு இன்று ஆண்களும் பெண்களும், அதாவது தலையிலே முக்கியமாக எம்முடைய பெண்களை எடுத்துக்கொண்டால் தலையை மூடிக்கொண்டு கூட சென்று மார்க்க முரணான, அகீதாவுக்கு முரணான, அல்லாவுக்கு நம்பிக்கை வைக்க வேண்டிய விடயங்களுக்கு முரணான எத்தனையோ விடயங்களில் ஈடுபட்டு கொண்டு வணக்கங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு அல்லாஹ் நேர்வழியை காட்ட வேண்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, அகீதா என்பது நம்பிக்கை சார்ந்த விடயம். நாம் எவைகளையெல்லாம் நம்பிக்கை வைக்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லியிருக்கிறதோ, நபி அவர்கள் நமக்கு கற்றுத்தந்திருக்கிறார்களோ, அவற்றை நாங்கள் தூய்மையான முறையிலே நம்பிக்கை வைக்க வேண்டியதுதான் அகீதா. அவ்வாறான அகீதாவுக்கு புறம்பான எந்த செயலையும் நாங்கள் நம்பிக்கை வைக்கக்கூடாது, எந்த ஒரு விடயத்தையும் நாங்கள் நம்பிக்கை வைத்து வாழக்கூடாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, அதாவது இந்த நம்பிக்கையோடு சம்பந்தப்பட்ட ஒரு விடயம்தான் நாங்கள் இப்பொழுது காலடி எடுத்து வைத்திருக்கக்கூடிய மாதம் சஃபர் மாதமாக இருந்து கொண்டிருக்கிறது. முஹர்ரம் மாதம் முடிந்து இரண்டாவது இஸ்லாமிய ஹிஜ்ரி ஆண்டுடைய இரண்டாவது மாதமாக வரக்கூடிய மாதம்தான் இந்த சஃபர் மாதம். இந்த சஃபர் மாதத்திலே ஒரு சிலர்கள், அதிகமானவர்கள் இல்லாவிட்டாலும் கூட எம்மிடத்திலே இன்று வரைக்கும் ஜாஹிலியத்துடைய காலம் தொடுத்து இன்று வரைக்குமே சஃபர் மாதத்திலே நல்ல விடயங்களில் ஈடுபடக்கூடாது, அது பீடைகள் நிறைந்த மாதம், அதிலே அபசகுணம் இருக்கிறது என்ற அதாவது தவறான எண்ணங்கள் இருக்கக்கூடிய மக்கள் இன்றும் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, உண்மையிலே நாங்கள் ஹதீஸ்களை எடுத்து பார்த்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில மாதங்களுக்கு, சில நாட்களுக்கு, சில காலங்களுக்கு சிறப்பை சொல்லியிருக்கிறார்கள். இந்திந்த மாதங்களுக்கு கண்ணியமான மாதம் என்பதை அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லியிருக்கிறான். அதே போன்று சில மாதங்களை ரசூலுல்லாஹ் குறிப்பிட்டு சொல்லும் பொழுது இந்த மாதங்களில் இந்தந்த வணக்கங்களை செய்வது மிகவும் ஏற்றமானது, அல்லாஹ் விரும்பக்கூடிய என்று சொல்லியிருக்கிறார்கள். சில நாட்களையும் அப்படி சொல்லியிருக்கிறார்கள் என்பதை நாங்கள் கேள்விப்படுகிறோம். ஆனால் ரசூலுல்லாஹ்வுடைய நாவினால் ஒரு பொழுதுமே இந்த மாதம் மோசமான மாதம், இந்த மாதத்தில் நல்ல காரியங்களை செய்வது சிறந்தது அல்ல, இந்த மாதங்கள் நல்ல காரியங்களை விட்டுவிட வேண்டும் என்று எந்த மாதத்தையோ அல்லது எந்த அதாவது குறிப்பிட்ட காலத்தையோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக எங்கேயும் காண முடியாது, எந்த ஹதீஸிலையும் காண முடியாது. எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, எம்முடைய நம்பிக்கையிலே வர வேண்டிய ஒன்றுதான், எல்லா மாதங்களும் அல்லாஹ்விடத்திலே நன்மையையும் கொண்டு வந்து தரும். அதே நேரத்திலே அதே மா மாதங்களில் எங்களுக்கு நஷ்டத்தை அல்லது எங்களுக்கு விரும்ப விருப்பமில்லாத விடயங்களையும் அந்த மாதங்களிலே நடைபெறுவதற்கு அல்லாஹ் தாலா முடிவு செய்திருந்தால் அது நடக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, நாங்கள் பார்க்கின்றோம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரபியுல் அவ்வல் மாதத்திலே பிறக்கிறார்கள். அதே நேரத்திலே ரபியுல் அவ்வல் மாதத்திலே பிறை ஒன்பதிலேயோ அல்லது வேறு கருத்துப்படி வேறு நாட்களிலேயோ ரசூல் ஸல்லல்லாஹு மரணிக்கிறார்கள். அப்ப ஒரே மாதம் ஒரு நல்ல விடயம் நடக்கிறது, அதே நேரத்திலே எங்களுக்கு மனதுக்கு கவலையான ஒரு விடயம் நடக்கிறது என்று சொன்னால் அந்த மாதத்தை அப்படி எங்களுக்கு எடை போட முடியாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த சஃபர் என்று சொல்லுகின்ற நாங்கள் இருக்கக்கூடிய இந்த மாதத்தை பொறுத்த மட்டில் இந்த பெயர் எப்படி வந்தது என்பதிலிருந்து நாங்கள் பார்க்க வேண்டும். முதலாவதாக முஹர்ரம் மாதம் கண்ணியமான மாதம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாலு முக்கியமான மாதங்களை குறிப்பிட்டு குறிப்பிடும் பொழுது, அதாவது அல் குர்ஆனிலே வரக்கூடிய நாலு மாதங்களை பற்றிய விளக்கத்தை ரசூலுல்லாஹ் சொல்லும் பொழுது துல்காதா, துல்ஹிஜ்ஜா, முஹர்ரம் என்ற தொடரான மாதங்களும் ரஜப மாதமும் கண்ணியமான மாதங்கள் என்று ரசூலுல்லாஹ் குறிப்பிட்டார்கள். எனவே அன்றைய ஜாஹிலியத்திலே இருந்த மக்கள் கூட, குறைஷி காபிர்கள் கூட அன்றைய காலத்திலே இந்த மாதங்களை கண்ணியப்படுத்துவார்கள். எனவே என்ன செய்வார்கள், முஹர்ரம் மாதத்திலே அவர்கள் யுத்தங்கள் செய்ய போக மாட்டார்கள். அந்த மாதம் வரை முஹர்ரம் மாதம் முடியும் வரைக்கும் யுத்தங்களிலே பங்கெடுக்க மாட்டார்கள், யுத்தங்களை ஆரம்பிக்க மாட்டார்கள். இப்படியா இருந்துவிட்டு அதற்கு பின்னால் சஃபர் மாதம் வந்துவிட்டால் அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால் யுத்தங்களுக்காக வேண்டி போவார்கள். அவர்களுடைய அதாவது சர்ச்சைகள் ஏனைய பிரச்சனைகளுக்காக வேண்டி போராடக்குள்ள இருப்பார்கள். இதற்காக வேண்டி சஃபர் ஆரம்பித்து விட்டால் சென்று விடுவார்கள். எனவே இதற்கான ஒரு காரணமாகத்தான் அந்த சஃபர் மாதம் என்ற பெயரிடப்பட்டதாக சொல்கிறார்கள். ஏனென்றால் சஃபர் என்றால் ஒன்றுமே இல்லை என்ற அர்த்தம், வீடுகளில் யாரும் இல்லாமல் வெளியே போய்விடுவார்கள் என்ற கருத்தை அவர்கள் சொல்கிறார்கள். இன்னும் சில அறிஞர்கள் அந்த சஃபர் மாதத்துடைய காரணத்தை சொல்லும் பொழுது இன்னும் பல காரணங்களை சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் பொதுவாக நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும், ஒவ்வொரு காரணமாக இருந்தாலும் கூட நாங்கள் அந்த மாதம் அதாவது பேரை அடிப்படையாக வைத்து நாங்கள் அதாவது அதில் ஏதாவது ஒரு அபசகுனம் இருப்பதாகவோ அல்லது எங்களுக்கு மோசங்கள் தான் நடப்பதாகவோ யாரும் கருதக்கூடாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று பார்க்கின்ற பொழுது அந்த காலங்களிலே அதாவது சஃபர் மாதத்தை பொறுத்த மட்டில் சில அரபிகள் அன்றைய காலத்திலே வாழ்ந்த சில அரபிகள் என்ன செய்வார்கள் என்றால் அதை ஒரு சகுன காலமாக கவனிப்பார்கள். அந்த சஃபர் மாதம் வந்துவிட்டால் நன்மைகளை செய்யக்கூடாது என்று அன்று தொட்டே அது இருந்திருக்கிறது. எனவே அவ்வாறு இருக்கக்கூடாது என்பதற்காக வேண்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில ஹதீஸ்கள் மூலமாக எங்களுக்கு வலியுறுத்தியிருக்கிறார்கள். அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தை பொறுத்த மட்டில் அன்று பல்வேறு அபசகுணங்களை அவர்கள் பார்க்கக்கூடிய நம்பிக்கைக்கு தவறான சில கொள்கைகளை கொண்டவர்களாக சில மக்கள் இருந்தார்கள். எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்கிறார்கள், புகாரி முஸ்லிம் கிரந்தங்கள் அந்த ஹதீஸ் பதியப்பட்டிருக்கிறது, லா அதுவா வலா தியரத்த வலா ஹாம்மத்த வலா சஃபர். நபி அவர்கள் சொல்கிறார்கள், தொற்று நோய் என்பது கிடையாது, தொற்று நோய் என்பது கிடையாது. அதாவது தொற்றின் மூலமாகத்தான் ஒருவருக்கு நோய் வருவதாக யாரும் கருதக்கூடாது. யாரெல்லாம் யாருக்கெல்லாம் நோய் வருகிறதோ அந்த ஒவ்வொருவருக்குமே அல்லாஹ் அவருக்கு நோயை எழுதியிருக்கிறான், அவருக்கு அல்லாஹ் நோயை கொடுக்கிறான். இந்த நம்பிக்கை தான் வர வேண்டும். அவரோடு கூடியிருந்தேன், அவரோடு போய் நான் ஒன்றாக பயணித்தேன், எனவேதான் எனக்கு அதன் மூலமாக நேரடியாக அந்த நோய் வந்ததாக கருதக்கூடாது என்பதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். இதே போன்று அவருடைய காலத்திலே பறவைகளை அதாவது பறக்க விட்டு அந்த பறவை வலது பக்கத்தால் போனால் நல்லது, அதாவது இடது பக்கத்தால் பறந்து விட்டால் அந்த காரியத்தை நாம் செய்யக்கூடாது, அப்படி ஒதுங்கி விடுவார்கள். எனவே இப்படியான பறவை சகுனம் பார்க்கக்கூடிய முறையும் இந்த இஸ்லாத்திலே கிடையாது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்று அந்த சிந்தனையோடு இருந்தவர்களுக்கு மத்தியிலே ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுகிறார்கள். இதே போன்றுதான் ஆந்தையுடைய சத்தம் கேட்டுவிட்டால் சில பேர் அதை ஒரு அபசகுணமாக எடுத்துக் கொள்வார்கள். ஆந்தை சத்தம் கேட்டுவிட்டால் எங்களுக்கு அந்த காரியத்தை செய்யக்கூடாது என்று கருதுவார்கள். அது அன்றைய காலத்தில் இருந்தது. இன்றும் கூட சில சில சத்தங்களை வைத்துக் கொண்டு பள்ளி சத்தம் கேட்டுவிட்டால் அல்லது வேறு ஏதோ ஒரு சத்தம் கேட்டுவிட்டால் எங்களிலே கூட இருக்கிறார்கள், அந்த காரியத்தை செய்யக்கூடாது என்று கற்பனை செய்வார்கள், அல்லது அதற்கு ஒரு காரணத்தை சொல்வார்கள். இதனால் தான் இந்த சத்தம் கேட்கிறது. இதெல்லாம் தவறான நம்பிக்கைகள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அந்த சத்தத்தை வைத்தும் நாங்கள் நம்பிக்கை வைக்கக்கூடாது. நான்காவது சொல்கிறார் வலா சஃபர். இந்த சஃபர் என்பதற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொதுவாக சொன்னார்கள், சஃபர் என்ற அந்த தவறான நம்பிக்கையும் இருக்கக்கூடாது. எனவேதான் அறிஞர்கள் இந்த சஃபருக்கு பல்வேறு கருத்தை சொல்கிறார்கள். அதில் ஒரு கருத்து, இந்த சஃபர் மாதத்திலே இப்படியான தவறுகள் எங்களுக்கு நன்மைகள் கிடையாது என்ற நம்பிக்கை வரக்கூடாது என்று ரசூலுல்லாஹ் சொன்னதாக. இன்னும் சில பேர் சொல்கிறார்கள், அந்த சஃபர் என்பது அன்றைய காலத்திலே வயிற்றிலே ஏற்படக்கூடிய ஒரு நோய், அந்த நோயை அவர்கள் தவறான நம்பிக்கையோடு அதை மக்கள் நினைத்துக் கொண்டிருந்தார்கள். அந்த நோய் வருவதற்கான காரணத்தை தவறான சிந்தனையோடு வைத்திருந்தார்கள். எனவே அதையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதைத்தான் இல்லை என்று சொன்னார்கள் என்று இன்னும் பல கருத்துக்களை சொல்லியிருக்கிறார்கள். எதுவாக இருந்தாலும் சரி, பொதுவாக இதை வெளிப்படையாக வந்ததுதான் சஃபர் என்ற அந்த தவறான எண்ணம் எங்களிடத்தில் இருக்கக்கூடாது என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். அதே போன்று பார்க்கின்றோம், இன்னொரு ஹதீஸிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள், ஹலகல்லாஹு குல்ல நஃப்ஸின், அல்லாஹ் ஒவ்வொரு நஃப்ஸையும் அல்லாஹ் படைத்திருக்கிறான், ஒவ்வொரு ஆத்மாவையும் படைத்து ஃபகதப ஹயாத்தஹா வரிஸ்கஹா வமசாயிபஹா, அஹ்மதிலே வரக்கூடிய ஹதீஸ், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஒவ்வொரு ஆத்மாவையும் படைத்து அவர்கள் இந்த உலகத்திலே அவர்களுக்கு தேவையான ரிசுக்கை அல்லாஹ் படைத்திருக்கிறார். மனிதனை படைத்து மனிதனுக்கு எவ்வளவு உணவு தேவை, எப்படிப்பட்ட வாழ்க்கையை அவன் வாழப் போகிறான், அதையும் அல்லாஹ் படைத்திருக்கிறான். அதே போன்று அவனுடைய வாழ்க்கை எவ்வளவு காலம் என்பதையும் அல்லாஹ் தஆலா முடிவு செய்து வைத்திருக்கிறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு சொல்கிறார்கள், அவனுக்கு இந்த உலகத்திலே என்னென்ன தொல்லைகள், என்னென்ன பிரச்சனைகள், கஷ்டங்கள், நோய்கள் வரும் என்பதையும் அல்லாஹ் தஆலா முன்கூட்டியே படைத்து வைத்திருக்கிறான் என்பதை நபி அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். எனவே பொதுவாக நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும், தவறான நம்பிக்கைகளை விட்டு எங்களை நாங்கள் பரிசுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். எங்களுடைய உள்ளங்களிலே வரக்கூடிய தவறான எண்ணங்களை விட்டு நாங்கள் எங்களை காத்து கொள்ள வேண்டும் என்பதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லும் பொழுது, மா அஸாப மின் முஸீபத்தின் ஃபில் அர்லி வலா ஃபி அன்ஃபுசிக்கும் இல்லா ஃபி கிதாபின் மின் கப்லி அன் நப்ராஹா இன்ன தாலிக அல்லாஹ் யஸீர். அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், இந்த உலகத்திலே, இந்த பூமியிலே, அதே போன்று ஒவ்வொரு மக்களிடத்திலேயும் வரக்கூடிய எந்த ஒரு கஷ்ட நஷ்டங்களாக இருந்தாலும் சரி, எந்த நோய் நொம்பலங்களாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அது வருவதற்கு முன்னாலேயே அல்லாஹ் லௌஹுல் மஹ்ஃபூல் என்று சொல்லுகின்ற பதிவேட்டிலே அல்லாஹ் அதை எழுதி வைத்து விட்டான். இவைகள் தான் வரப்போகிறது, இந்த இந்த நோய்கள் தான் இவருக்கு வரப்போகிறது என்று சொல்லி அல்லாஹ் எழுதி வைத்து விட்டான். இன்னதாலிக அலல்லாஹி யசீர், அது அல்லாஹ்வுக்கு கஷ்டமான காரியம் அல்ல, அது மிக இலகுவான காரியம் என்பதாக அல்லாஹ் அல் குர்ஆனிலே தெளிவுபடுத்தி விட்டான். எனவே அன்பார்ந்த சகோதரர்களை விளங்கிக் கொள்ள வேண்டும், இந்த உலகத்திலே யாருக்கு எந்த கஷ்ட நஷ்டங்கள் வந்தாலும் சரி, அல்லாஹ் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். அல்லாஹ் நாடியை தவிர வேறு யாருக்கும் எதுவும் வர மாட்டாது என்ற அந்த சிந்தனை எங்களுக்கு இருக்க வேண்டும். இமாம் இப்னு ரஜப் அல் ஹம்பலி ரஹ்மஹுல்லாஹ் அவர்கள் சொல்லும் பொழுது, இன்ன அஹ்லல் ஜாஹிலியத்தி யஸ்தஸ்அமூன பிஸஃபர், அவர்கள் ஜாஹிலியத்திலே இருக்கின்றவர்கள் என்ன செய்வார்கள், அவர்கள் சஃபர் மாதத்தை கொண்டு அதை ஒரு மோசமான காலம், அந்த மாதத்திலே நன்மைகள் செய்யக்கூடாது என்ற அந்த சிந்தனை போக்குடையவர்களாக இருந்தார்கள். அதே போன்று வகசீரும் மினன்னாஸ், இன்று வரைக்கும் நாங்கள் பார்க்கின்றோம், அவர்கள் சொல்லி காட்டுற அன்றைய காலத்திலே சொல்கிறார்கள், அந்த அன்று வரைக்குமே இன்னும் அதிகமான மக்கள் இப்படியான தவறான சிந்தனையோடு வாழக்குள்ள இருக்கிறார்கள் என்பதை சொல்லி காட்டுகிறார்கள். எனவே நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும், ஒவ்வொரு முஸ்லிமும் நம்பிக்கை வைக்க வேண்டியது, இந்த உலகத்திலே எது நடந்தாலும் சரி, இரவிலே நடந்தாலும் பகல்ல இருந்தாலும் சரி, அதே போன்று சூரிய சந்திர கிரகணங்களாக இருந்தாலும் சரி, காற்று வேகமாக வீசினாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அல்லாஹ்வுடைய நாட்டத்தை தவிர, அல்லாஹ்வுடைய முடிவை தவிர அந்த விடயம் நடப்பதில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையான காற்று வீசுகின்ற பொழுது கூட ஓதுகின்ற ஒரு துஆவாக ரசூலுல்லாஹ் கற்றுத் தந்தார்கள். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக கைரஹா வ கைர மா ஃபீஹா வ கைர மா உர்சிலத் பிஹ் வ அஊது பிக மின் ஷர்ரிஹா வ ஷர்ரி மா ஃபீஹா வ ஷர்ரி மா உர்சிலத் பிஹ். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுக்கின்ற துஆ, யா அல்லாஹ், அதாவது கடுமையான காற்று வீசும் பொழுது ரசூலுல்லாஹ் ஓதுவார்கள். இந்த காற்றின் மூலமாக, இந்த காற்றிலே அடங்கி இருக்கக்கூடிய இதன் மூலமாக யாரெல்லாம் நன்மை பெற முடியுமோ அவ்வாறான நன்மை எங்களுக்கு தருவாயாக, அதை நாங்கள் கேட்கின்றோம். அதே நேரத்தில் ரசூலுல்லாஹ் சொல்லு கேட்பார்கள், இந்த காற்றின் மூலமாக, இந்த காற்றுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த காற்றின் மூலமாக யாரெல்லாம் பல ஆபத்துகளை சந்திப்பார்களோ அப்படிப்பட்ட காற்றை எங்களுக்கு தந்து விடாமல் எங்களை பாதுகாப்பாயாக என்று நபி அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். எனவே சாதாரண ஒரு காற்றில் கூட அல்லாஹ்வை தான் ஞாபகப்படுத்துகிறார்கள். அல்லாஹ்விடத்திலே தான் நன்மையை வேண்டும் என்று வேண்டும் வேண்ட வேண்டும் என்று நபி அவர்கள் கற்றுத்தருகிறார்கள் என்று சொன்னால் அந்த அளவுக்கு உள்ளத்திலே வர வேண்டிய நம்பிக்கை, அல்லாஹ் தான் காற்றை அனுப்புகிறான், அதிலே நன்மை இருந்தால் அல்லாஹ் தான் தர வேண்டும், அதிலே தீங்கு இருந்தால் அல்லாஹ்விடத்திலே தான் அதை விட்டு பாதுகாப்பு தேட வேண்டும் என்ற பூரணமான அகீதாவைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தருகிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, எங்களுடைய அந்த சிந்தனை சரியாக இருந்தால்தான் அதுதான் அல்லாஹ்வை நாங்கள் அதாவது ஏகத்துவப்படுத்துவது, ஓர்மைப்படுத்துவது, அல்லாஹ்வுக்குரிய அதிகாரத்தை அல்லாஹ்வுக்கு கொடுப்பதாக இருக்கிறது தவிர தவறான நம்பிக்கைகள் இருக்கும் என்று சொன்னால் இந்த மாதம் ஸஃபர் மாதமாக இருக்கிறது. இந்த மாதத்தின் மூலமாக எங்களுக்கு அல்லாஹ் தஆலா பல்வேறு பலாய்களை இறக்குகிறான். இப்படியாக பல்வேறு இடங்களிலே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். உலமாக்கள் என்று சொல்லப்படுகின்ற, அதாவது ஆலிம்கள் என்று சொல்லுகின்றவர்கள் பல இடங்களிலே இந்த சந்தர்ப்பத்தில் கூட இந்த மாதத்திலே பல பலாய்களை அல்லாஹ் தஆலா உலகத்துக்கு அனுப்புவதாக மிம்பர் மேடைகளிலே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலே எந்த ஆதாரமும் எந்த அடிப்படையும் இல்லாமல் சொல்கிறார்கள். அப்படியான சிந்தனை போக்கை விட்டும் எங்களுடைய உள்ளங்களை நாங்கள் தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சரியான அகீதாவோடு வாழ்ந்து அந்த அகீதா கோட்பாடுகளை சரியாக நாங்கள் உள்ளத்தில் நிறுத்தி எங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கு எனக்கும் உங்களுக்கும் அருள் பாலிப்பானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹபிஹி அஜ்மஈன். அம்மா பாத். அன்பார்ந்த சகோதரர்களே, அதே அடிப்படையில் தான் இந்த சஃபருடைய மாதத்திலே வருகின்ற இறுதி புதன்கிழமையை ஒடுக்கத்து புதன் என்று சொல்லுவார்கள். இந்த சஃபர் மாதத்திலே வருகின்ற கடைசி புதன்கிழமையை ஒடுக்கத்து புதன் என்று சொல்லி அந்த ஒடுக்கத்து புதனிலே செய்ய வேண்டிய சில விடயங்கள் என்று என்ன செய்வார்கள், வீடுகளிலே அறியாத்தனமாக தெரியாத்தனமாக இஸ்ம் எழுதக்கூடியவர்கள் அல்லது அரபியிலே எழுதக்கூடியவர்களிடத்திலே கொண்டு போய் சில ஆலிம்கள் என்று தங்களை அறிமுகப்படுத்திக் கொள்ளக்கூடியவர்களிடத்திலே போய் என்ன செய்வார்கள், சில அரபியிலே சில வார்த்தைகளை குர்ஆன் வசனங்களை எழுதி அதை வீட்டிலே உள்ளவர்கள் எல்லோரும் கரைத்து குடிப்பார்கள். ஏன் இந்த காரணத்துக்காக வேண்டி இந்த சஃபர் மாதத்தில் நாங்கள் இதை செய்து விட்டால் அல்லாஹ்வினால் இறக்கப்படுகின்ற ஆயிரக்கணக்கான அந்த பலாய் முசீபத்துகளில் இருந்து நாங்கள் பாதுகாப்பு பெற்று விடலாம். இப்படியான ஒரு கருத்தை மக்களுக்கு மத்தியிலே அப்படியே சொல்லி பரப்பி இருக்கிறார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அது தவறான சிந்தனை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே சொல்லும் பொழுது இப்படியான தவறான விடயங்களை யாரெல்லாம் செய்கிறார்களோ, நம்பிக்கை கோட்பாடாக தாங்கள் நம்பிக்கை வைக்க வேண்டும் என்ற விடயத்தை அல்லாஹ் எப்படி சொல்லியிருக்கிறானோ சொல்லியிருக்கின்றானோ அதை விட்டுவிட்டு தவறான நம்பிக்கைகளை செய்யக்கூடியவர்கள் தங்களுக்கு தாங்களே அநியாயம் செய்து கொள்கிறார்கள். அல்லாஹ் அல் குர்ஆனிலே சூரா நஹல்ல சொல்லும் பொழுது வமா லலம்னாஹும் வலாக்கின் கானு அன்ஃபுஸஹும் யல்லிமூன். அல்லாஹ் ஒரு சாராரை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது வமா லலம்னாஹும், நாங்கள் அவர்களுக்கு அநியாயம் செய்யவில்லை, வலாக்கின் கானு அன்ஃபுஸஹும் யல்லிமூன், அவர்கள் தங்களுக்கே அநியாயம் செய்து கொள்கிறார்கள், தங்களுக்கே தாங்களாக அநியாயம் செய்து கொள்கிறார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். எனவே அன்பார்ந்த சோழே, யாரிடத்திலே இப்படியான எண்ணங்கள் இருக்குமோ, யாருக்கெல்லாம் இப்படியான இந்த சஃபர் மாதத்திலே பலாய்கள் இறங்குகிறது என்ற நம்பிக்கை வருமோ, அது தௌஹீதுக்கு முரணானது. அது அல்லாஹ்வுடைய அந்த ஏகத்துவம், அது எந்த ஒரு நபிக்கோ அல்லது எந்த இறை அதாவது இறை தூதர்களுக்கோ அல்லது வேறு பெரியவர்களுக்கோ யாருக்கோ கொடுக்காத ஒரு முடிவுதான் அல்லாஹ் இந்த உலகத்தை அவனுடைய கட்டுப்பாட்டிலே வைத்திருக்கிறான். நாங்கள் பார்க்கின்றோம், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அகிலத்தை படைத்து பரிபாலிக்கின்றவன் அல்லாஹ், இந்த உலகத்தை பரிபாலிக்கின்றவன், இந்த உலகத்திலே நன்மை தீமைகளை முடிவு செய்கின்றவன், இந்த உலகம் எப்படி இயங்க வேண்டும் என்ற முடிவு செய்கின்றவன் அல்லாஹ் என்ற நம்பிக்கை வைத்திருக்கிறோம் என்று சொன்னால், இந்த சஃபர் மாதத்திற்கு மாத்திரம், இந்த மாதத்திலே மாத்திரம் தானாக சில முசீபுகள் முசீபத்தில் இறங்குகிறது அல்லது அந்த மாதத்திலே முசீபத்தில் இறக்கப்படுகின்றன என்று தவறான நாங்கள் எண்ணம் கொள்வோம் என்று சொன்னால் அது அகீதாவுக்கும் தௌஹீதுக்கும் முரணான விடயமாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இமாம் முஹம்மது பின் அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் அவர்களுடைய கிதாபு தௌஹீத் என்று சொல்லுகின்ற அந்த நூலிலே குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். அவர்கள் தலைப்பு போடும் பொழுது பாபு மன் ஹக்கக தௌஹீத் தஹல் ஜன்னத் பிகரி ஹிசாப், யாரெல்லாம் தௌஹீதிலே சரியா இருப்பார்களோ, அல்லாஹ்வை ஏகத்துவப்படுத்துவதிலே உறுதியாக சரியான கொள்கையோடு இருப்பார்களோ, அவர்கள் கேள்வி கணக்கில்லாமல் சுவனத்துக்கு போவார்கள் என்ற ஒரு தலைப்பு கீழால் ஒரு ஹதீஸை கொண்டு வருகிறார். அந்த ஹதீஸில் என்ன சொல்கிறார்கள்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு ஹதீஸ் சஹீஹுல் புகாரில் இடம்பெற்றிருக்கிறது. அந்த ஹதீஸ் என்னவென்றால், யத்ஹுலுல் ஜன்னத மின் உம்மத்தி சபூன அல்ஃபன் பிகைரி ஹிசாப். நாளைய மறுமையில் நாளைய மறுமையில் என்னுடைய உம்மத்திலே எழுபதாயிரம் பேர்கள் கேள்வி கணக்கில்லாமல் சூனத்துக்கு நுழைவார்கள். எவ்வளவு பெரிய பாக்கியம்! எழுபதாயிரம் பேர் ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்திலே கேள்வி கணக்கு எதுவும் இல்லாமல் சூனத்துக்கு நுழைவார்கள் நபி அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அவர்கள் யார் என்பதை சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய அந்த பண்புகளை பற்றி சொல்லும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அவர்கள் அதாவது ஒத்தனம் போட மாட்டார்கள், அதே போன்று ஓதி பார்க்க மாட்டார்கள், அதே போன்று அவர்கள் பறவை சகுனம் பார்க்க மாட்டார்கள். இப்படியான பல்வேறு விடயங்களை சொல்லிவிட்டு கடைசியாக சொல்கிறார்கள், வஅலா ரப்பிஹிம் யதவக்கலூன். எல்லா காரியங்களிலேயும் அல்லாஹ்வின் மீது அவர்கள் நம்பிக்கை வைப்பார்கள். அல்லாஹ் தான் இதை செய்கிறான், அல்லாஹ் தான் இதை நீக்க வேண்டும், இந்த கஷ்டத்தை அல்லாஹ் தான் தருகிறான், இந்த பிரச்சனையை அல்லாஹ் தான் தருகிறான். இந்த நம்பிக்கையோடு இந்த பண்புகளோடு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதையும் ஒன்றாக சொல்கிறார்கள். எனவே எம்மிடத்திலே வர வேண்டிய பண்புதான் எந்த ஒரு மாதத்துக்கோ எந்த ஒரு காலத்துக்கோ எந்த ஒரு நாளுக்கோ நாங்கள் சில நாட்களை பார்க்கின்றோம், அந்த நாட்களை நாங்கள் முடிவெட்டக்கூடாது என்று சொல்லுவார்கள், நகங்களை வெட்டக்கூடாது என்று சொல்லுவார்கள். அன்பு இப்படியான நாட்கள் கிடையாது. சில காலங்களை வைத்திருப்பார்கள். திருமணம் முடிக்கக்கூடிய அந்த மாப்பிள்ளை இந்த ரெண்டு மணித்தியாலத்துக்குடைய உள்ளேதான், அல்லது ரெண்டு நேரங்களை குறிப்பார்கள், ஏழு மணி எட்டு மணி, ஏழும் பத்து எட்டும் பத்து, இந்த நேரத்துக்குள்ளேதான் மாப்பிள்ளை சென்று விட்டால் அவருக்கு பரக்கத்துன்னு சொல்லுவார்கள். எங்கே இருந்து வருகிறது சோழர்? அவர்கள் நல்ல அதாவது முகூர்த்தம் என்று சொல்லுவார்கள். அது தமிழ் தமிழிலே இந்துக்கள் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள். அவர்களிடத்தில்தான் இந்த நல்ல நேரம், நாங்கள் அதை பேரை மாற்றி நல்ல நகஸ் என்று சொல்லுவார்கள், நகஸ் என்று சொல்லுவார்கள். மாப்பிள்ளை போவதற்கு அல்லது கடை ஓப்பன் அல்லது இப்படியான வீடுகளுக்கு நாங்கள் அடிக்கல் வைக்கும் பொழுது சில நேரங்களை குறித்து சொல்லுவார்கள். இந்த நேரங்கள் செய்தால் அதிலே பரக்கத்து இருக்கிறது. பரக்கத்து என்பது நாங்களாக முடிவு செய்வதல்ல. அந்த பரக்கத்து இருப்பதாக இருந்தால் ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்க வேண்டும், அல்ல அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லியிருக்க வேண்டும். எனவே எங்களுடைய கற்பனையிலே வருவதையெல்லாம் நாங்கள் எங்களுடைய நம்பிக்கைகளாக மாற்றி அந்த நம்பிக்கையோடு நாங்கள் செயல்படுவோம் என்று சொன்னால் ஒரு சில நம்பிக்கைகள் எங்களை இஸ்லாத்துக்குள் இருந்து வெளியேவே தள்ளிவிடுகிறது.
எல்லா நம்பிக்கைகளும் அல்ல, ஒரு சில நம்பிக்கைகள் எங்களை இஸ்லாத்தை விட்டு வெளியே தள்ளிவிடும். அதற்கு பின்னால் நோன்பு பிடிப்போம், தொழுவோம், அல் குர்ஆனை ஓதுவோம், ஆனால் அவற்றுக்கு எந்த பெருமதியும் இல்லாமல் நாளைய மறுமையிலே நாங்கள் அதாவது கை சேதப்பட வேண்டிய எந்த வணக்கங்களுமே இல்லாத நிலைமைக்கு நாங்கள் தள்ளப்படுவோம் என்று சொன்னால், அன்பார்ந்த சோழே, எங்களுடைய நிலைமை எப்படி இருக்கும்? இவ்வளவு காலமாக ஐம்பது அறுபது எழுபது எண்பது வருடங்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்து பருவம் அடைந்ததில் இருந்து அல்லாவை தொழுது நோன்பு வைத்து ஹஜ் செய்து இதர வணக்கங்களை ஈடுபட்டு விட்டு அந்த நம்பிக்கை தவறுக்காக வேண்டி அல்லாஹ் எங்களுடைய வணக்கங்கள் அனைத்தையும் தூசாக ஆக்கி அப்படி அழித்து விட்டால் யாரிடத்தை யாரிடத்திலே போய் பேச முடியும்? யாரிடத்திலே நன்மைகளை வைத்து பேச முடியும்? அன்பாக முடியாது. யாரிடத்திலேயும் பேச முடியாது. லா யுஸ்அலு அம்மா யஃபல். அல்லாஹ்விடத்திலே அல்லாஹ் குர்ஆனை சொல்லி காட்டுகிறான், அவன் செய்வதை பற்றி யாரும் கேட்கப்பட முடியாது, யாராலும் கேட்கப்பட முடியாது. அன்பாக அப்படிப்பட்ட ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அகீதாவை சரிப்படுத்திக் கொண்டு வாழக்கூடிய சிந்தனையை எங்களுக்கு தர வேண்டும். எனவே அன்பாக சொல்லே, இந்த மாதத்தை நாங்கள் அதாவது அந்த சிந்தனையோடு அல்லாஹ் தான் அனைத்தையும் இந்த உலகத்திலே செயல்படுத்துகிறான். நன்மை தீமை எல்லாமே எல்லா நாட்கள்லையும் எல்லா மாதங்கள்லையும் எல்லா வருடத்திலையும் அது ஏற்படுவதற்கு பொருத்தமானது. அல்லாஹ் நாலு நாள் நன்மையை தருவான், நாலு நாள் அதிலே எங்களுக்கு மோசங்களை தருவான் என்பதை சிந்தித்து எம்முடைய அகீதாவை சரிப்படுத்தி வாழ்வதற்கு நாங்கள் முயற்சி எடுப்போம். யா அல்லாஹ், பாவங்கள் பெற்றோர் இஸ்லாமுடைய பாவங்களை மன்னித்துக் கொள்வாயாக, இஸ்லாத்தையும் முஸ்லிம்களையும் பாதுகாப்பாயாக, எங்கெல்லாம் முஸ்லிம்கள் வாழ்கிறார்களோ அங்கெல்லாம் முஸ்லிம்கள் நிம்மதியை கொடுப்பாயாக. அக்கூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வலக்கும் வலில் முஸ்லிமீன அஜ்மஈன் வஸ்தக்ஃபிரூஹு இன்னஹு ஹுவல் கஃபூர் ரஹீம்.